அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகத்துல கூடி வர கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை ஆண்டவரே தெரிந்தெடுத்தீர், பிரித்தெடுத்தீர், ரட்சித்தீர், உம்முடைய வழிகளில் நடக்க கிருபை செய்திருக்கிறீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய வருகை நாளுக்கு நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தம் உள்ளவர்களாய், எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இந்த நாளில் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். அப்போஸ்தலர் 9வது அதிகாரம். சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசாரியரிடத்தில் போய். இந்த சவுலை குறித்து முந்தின அதிகாரத்துல 3வது வசனத்துல வீடுகள் தோறும் நுழைந்து ஆண்களையும் பெண்களையும் இழுத்து காவல்ல போடுவித்து சபையை பாழாக்கினான் அப்படின்னு வாசித்தோம். அதே மாதிரி அதை தொடர்ச்சியா இன்னும் அவன் சீஷர்களை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி இப்ப பிரதான ஆசாரியர் இடத்துல போறான். அவன் பிரதான ஆசாரியர்ன்றது ஆலயத்துல உள்ள தலைவர்கள், ஸ்பிரிச்சுவல் லீடர். அந்த பிரதான ஆசாரியர் இடத்துல போய் இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையாகிலும் ஸ்திரீகளையாகிலும் தான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான். பிரதான ஆசாரியனிடத்துல இருந்து கடிதம் வாங்கிட்டு வர்றான். எதுக்காகனா, இயேசுவை பின்பற்றுகிற புருஷர்களையும் ஸ்திரீகளையும் கண்டுபிடிச்சா அவங்கள கட்டி எருசலேமுக்கு கொண்டு வர்றதுக்காக தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு கடிதம் எழுதி வாங்கிட்டு வர்றான். இந்த தமஸ்கு பட்டணம் எருசலேம்ல இருந்து 217 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற ஒரு பட்டணம். அங்க போய் பிடிச்சிட்டு வர்றதுக்காக போறான். அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது, இவன் போய் சபையை துன்பப்படுத்தணும், விசுவாசிகளை துன்பப்படுத்தணும்ன்ற நோக்கத்தோடு போறான். தமஸ்குவுக்கு போறதுக்கு முன்னாடியே சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. வானத்திலிருந்து ஒரு ஒளி வந்தது. இது அவன் அப்படியே சுற்றிலும் பிரகாசித்தது. இது இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல கடந்து வந்து தம்மை சவுலுக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார்.
அவன் தரையிலே விழுந்தான். அந்த பிரகாசமான ஒளிய பார்த்தோன்னே தரையில விழுந்துட்டான். அப்பொழுது சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். முதல்ல வெளிச்சத்தை பார்த்தான், இப்ப அடுத்து ஒரு சத்தத்தை கேட்கிறான், நீ என்னை ஏன் துன்பப்படுத்துற? அப்ப இவன் துன்பப்படுத்த எங்க போனா? விசுவாசிகளை துன்பப்படுத்த போனான். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் அப்படின்னு சொல்றாரு. அப்ப உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப விசுவாசிகளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அது இயேசு தன்னையே துன்பப்படுத்துகிறதா இங்க சொல்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கு அவன், ஆண்டவரே நீர் யார் என்றான். இவனுக்கு ஒன்னும் தெரியல, இயேசு அப்படின்றத இவன் இது வரைக்கும் அறியல. அதனால இப்ப கேக்குறான், நீர் யார்? அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். தன்னை சவுலுக்கு வெளிப்படுத்தி காட்டுறார். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை வெளிப்படுத்தி காட்டுகிறார். சவுல இயேசு இந்த இடத்துல சந்திக்கிறார். ஒரு மனுஷனை ஆண்டவர் சந்திக்கும் போது அவனுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும். அதுதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? உடனே தன்னை இயேசுவுக்கு அர்ப்பணிக்கிறான். என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன், நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை முழுவதுமா அர்ப்பணிக்கிறான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். நீ பட்டணத்துக்குள்ள போ, நீ என்ன செய்யணும்ன்றது அங்கு உனக்கு சொல்லப்படும். சவுல சந்திச்ச உடனே எல்லாத்தையும் சொல்லிடல ஆண்டவர். அடுத்தடுத்து படிப்படியா சவுல வழி நடத்துறாரு. நீ பட்டணத்துக்கு போ, என்ன செய்யணும்ன்றத அங்க உனக்கு சொல்லப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புறார். அவனுடனே கூட பிரயாணம் பண்ணின மனுஷர்கள் சத்தத்தை கேட்டும் ஒருவரையும் காணாமல் பிரமித்து நின்றார்கள். சவுல் தன்னோடு நிறைய பேரை கூட்டிட்டு போயிருந்தா, அவங்க எல்லாம் சத்தத்தை கேட்டாங்க, ஆனா யாரையும் பார்க்கல, இயேசுவ அவங்க பார்க்கல, சத்தத்தை மட்டும் கேட்டாங்க. சவுல் தரையிலிருந்து எழுந்து தன் கண்களை திறந்த போது ஒருவரையும் காணவில்லை. அந்த பிரகாசமான வெளிச்சத்தை சந்திச்ச பிறகு அவனோட கண்கள் பார்வையை இழந்துருச்சு. அப்பொழுது கைலாகு கொடுத்து அவனை தமஸ்குக்கு கூட்டி கொண்டு போனார்கள். இப்ப அவன் தனியா போக முடியல, அவனை கூட்டிட்டு வர்றாங்க, கை பிடிச்சி அவனை கூட்டிட்டு வர்றாங்க. அவன் 3 நாள் பார்வை இல்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான். ஒன்னும் சாப்பிடல, குடிக்கல, அப்படி உபவாசத்தோடு ஆண்டவருக்குடைய சித்தத்தை அறியும்படியா தன்னை தாழ்த்தி ஆண்டவர் சமூகத்துல காத்திருந்தான். தமஸ்குவிலே அனனியா என்னும் பேருள்ள ஒரு சீஷன் இருந்தான். அந்த தமஸ்கு பட்டணத்துல ஒரு சீஷன் இருந்தான். அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி அவன் கர்த்தரை தரிசிக்கிறான். அவன்கிட்ட ஆண்டவர் பேசுறாரு. அனனியாவே என்றார், கூப்பிடுறாரு. அவன் ஆண்டவரே இதோ அடியேன் என்றான். ஆண்டவரே சொல்லுங்க, நான் அதை செய்யறேன். இது பழைய ஏற்பாட்டுல இதே வார்த்தைய அநேகர் சொல்லியிருக்காங்க. ஆபிரகாம் சொல்லும் அடியேன் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியாகமம் 22:1 இதோ அடியேன்னு சொல்லிட்டு ஆண்டவரோட சித்தத்தை, ஆண்டவர் சத்தத்தை கேட்ட உடனே சொல்றான். யாக்கோபு அதே மாதிரி சொல்றத நம்ம வாசிக்கலாம். யாக்கோபு, மோசே, ஏசாயா, சாமுவேல் இவங்க எல்லாம் ஆண்டவர் அவங்க கூட பேசும்போது இதோ அடியேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்களை தாழ்த்தி ஆண்டவரோட சத்தத்தை கேட்டு அதை செய்யறதுக்கு ஆயத்தமா தங்களை அர்ப்பணிக்கிறத நம்ம வாசிக்கலாம். இங்க அது மாதிரிதான் அவன் சொல்றான், ஆண்டவரே இதோ அடியேன் என்று தன்னை தாழ்த்துகிறான். அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து நேர் தெருவு எனப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே தர்சு பட்டணத்தானாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். அப்ப ஆண்டவர் அனனியா என்ன செய்யணும் அப்படின்றத தெளிவா இங்க சொல்றார். அப்ப தன்னை அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் நம்மளையும் கூட வழி நடத்துவார். எங்க போகணும், என்ன செய்யணும் எல்லாவற்றையும் நமக்கு போதித்து நடத்துவார். இங்க நேர் தெருவுக்கு போ, அங்க சவுல தேடு, அவன் இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்? ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நேர்த்தியா எங்க போகணும், என்ன, யார சந்திக்கணும், எல்லாம் அழகா ஆண்டவர் வந்து அனனியாவுக்கு சொல்றார். அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வை அடையும்படி தன்மேல் கையை வைக்கவும் தரிசனம் கண்டார் என்றார். அங்க சவுல் வந்து ஜெபம் பண்ணும்போது அங்க ஒரு தரிசனத்தை பாக்குறான். அதுல அனனியா வந்து தான் மேல கை வைக்கும் போது அவனுக்கு பார்வை மறுபடியும் கிடைக்கிறத ஆண்டவர் தரிசனத்துல சவுலுக்கு காட்டினார். அதற்கு அனனியா, ஆண்டவரே, அந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எருசலேம்ல இருக்க பரிசுத்தவான்களுக்கெல்லாம் தீமை செஞ்சிருக்கான் இந்த சவுல் அப்படின்றத நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாவரையும் கட்டும்படிக்கு அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான். அங்க எருசலேம்ல மாத்திரமல்ல, தமஸ்குல உள்ள கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவங்களை கட்டி கொண்டு போகும்படியா பிரதான ஆசாரியனிடத்துல அதிகாரம் பெற்றிருக்கிறான். அப்ப எருசலேம்ல நடந்ததும் அனனியாவுக்கு தெரியுது. இப்ப சவுல் எதற்காக தமஸ்குவுக்கு வந்தான் அப்படின்ற காரியமும் இந்த அனனியாக்கு நல்லா தெளிவா தெரிந்திருக்கிறது. இப்ப ஜெபிக்கிற அனனியாவை நம்ம இங்க பாக்குறோம். தேவ சத்தத்தை கேட்கிற அனனியாவை நம்ம பார்த்தோம். ஆண்டவர் வழி நடத்துகிறத பார்த்தோம். இப்ப அந்த அனனியாக்கு சபையில என்ன நடக்குது, எருசலேம்ல என்ன நடக்குதுன்றது தெளிவா தெரிஞ்சிச்சு. தன்னோட பட்டணத்துல என்ன நடக்குது, சவுல் எதுக்கு வர்றான், இதெல்லாம் தெளிவா தெரியுது. அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான். இப்ப அனனியா வந்து பயத்தோடு, எப்படி இவன் வந்து எதிர்க்கிறவன் சுவிசேஷத்தை, இயேசு கிறிஸ்துவை எதிர்க்கிறவன், அவன்கிட்ட போய் எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு தீய பயத்தோடு இத சொல்றான். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ போ.
அவன் புறஜாதிகளுக்கு, இஸ்ரவேலருக்கு மாத்திரம் இல்ல, இஸ்ரவேலருக்கு, புறஜாதியினருக்கு, ராஜாக்களுக்கு, அதிகாரத்துல உள்ளவங்களுக்கு. ஏன்னா இவன் நல்ல கல்வி கற்று தேர்ந்தவன், கமாலியேலோட பாதத்துல இருந்து கற்றதுனால நல்ல தெளிவா பேசக்கூடியவன். அதனால ராஜாக்களுக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்கிறான். இயேசு தம்முடைய ஊழியத்தை செய்யும்படியா சவுல தெரிந்து கொண்டாரு. புறஜாதிகளுக்கு, இஸ்ரவேலருக்கு, ராஜாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியா தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரம்தான் இந்த சவுல். அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார். அது மாத்திரம் இல்ல, சுவிசேஷம் அறிவிக்க தெரிந்து கொண்டது மாத்திரமல்ல, என்னுடைய நாமத்தின் நிமித்தம் பாடுகளை அவன் சகிக்கணும், எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன், எல்லாம் நான் அவனுக்கு காட்டிடுவேன் அப்படின்னு ஆண்டவர் இங்க அனனியாவோட பேசுறத பார்த்தோம். இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா, சவுல் இயேசுவின் சீஷர்களை துன்பப்படுத்தும்படியா பிரதான ஆசாரியனிடத்துல கட்டளை பெற்று நிருபம் கடிதத்தை பெற்று தமஸ்குவுக்கு கிளம்பி வந்தா. தமஸ்குவுக்கு பக்கத்துல வரும்போது இயேசு அவனை சந்தித்தார். அந்த பெரிய வெளிச்சத்தை பார்த்த உடனே அவன் கீழே விழுந்துட்டான், தரையில விழுந்துட்டான். அப்ப சத்தத்தை கேட்டான், சவுலே சவுலே என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் அப்படின்ற சத்தத்தை கேட்டான். உடனே இவன் கேட்கிறான், நீ யார்? நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே அப்படின்னு சொல்லிட்டு தன்னை அவனுக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார். உடனே அவன் தன்னை அர்ப்பணிச்சு நான் என்ன செய்யணும்னு கேட்கிறான். நீ பட்டணத்துக்கு போ, என்ன செய்யணுன்றத நான் உனக்கு சொல்றேன்னு சொல்றாரு. அந்த நேரத்துல அவன் தரையில இருந்து எழுந்த போது அவன் கண்ணு திறந்தப்ப ஒருத்தரையும் பார்க்கல. ஏன்னா கண்ணு குருடாக இருந்தது. பார்வை இல்லாதவனா 3 நாள் எதையும் சாப்பிடாம குடிக்காம தேவ சமூகத்துல காத்திருந்தான். அதே நேரத்துல தமஸ்குவில அனனியான்ற ஒரு சீஷன்ட்ட ஆண்டவர் பேசுறாரு. நீ போய் நேர் தெருவுக்கு போ, யூதாவின் வீட்டுக்கு போ, அங்க சவுல்ன்றவனை தேடு, அவன் இப்ப ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அடையாளத்தோடு ஆண்டவர் அனனியாவை வழி நடத்துறாரு. ஆனா அனனியா வந்து என்ன சொல்றான்னா, அவன் வந்து எருசலேம்ல பரிசுத்தவான்களுக்கு தீமை செய்தான் அப்படின்றத நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்பயும் அவன் வந்து தமஸ்குல இருக்கிற கர்த்தரை தொழுது கொள்ற மக்களை கட்டும்படியா பிரதான ஆசாரியரிடத்துல அதிகாரம் பெற்றிருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அனனியா இந்த சவுலை குறித்து தான் கேள்விப்பட்டதையும் அறிந்ததையும் ஆண்டவர்கிட்ட சொல்றான். எப்படி அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் யூதர்களுக்கும் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் என்னை பத்தி சொல்றதுக்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவு பாடுபடணும் அப்படின்றதையும் நான் அவனுக்கு காண்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் நேர்த்தியா வழி நடத்துகிறத இங்க நம்ம பாக்குறோம். ஆண்டவர் வந்து அனனியாவோடையும் பேசுறாரு, அதே நேரத்துல சவுலோடையும் பேசி ஆயத்தப்படுத்துகிறத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். சவுலுக்கு நீர் உம்மை வெளிப்படுத்தி காட்டி ஆண்டவரே ஒரு பெரிய மாற்றத்தை சவுலுடைய வாழ்க்கையில சந்திக்கிறத நாங்க தியானிச்சோம். சவுலை போல நாங்களும் கூட இந்த காலை வேளையில எங்களை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களை கரம் பிடித்து நடத்துங்க, ஒவ்வொரு காரியத்திலையும் போதித்து நடத்துங்க. உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் எங்களை குறித்து தேவ திட்டங்களை அறிந்து செயல்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய சத்தத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் கேட்டு இதோ அடியேன் என்று சொல்லி எங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யுங்க. சுவிசேஷ பணியை செய்கிறவர்களை கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் இந்த நாள்ல உம்மை கண்டு கொள்ள கிருபை தாரும். நாங்களும் சுவிசேஷ பணி செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.